வளைகாப்பு முடிந்து மீனாட்சி தன் பிரசவத்திற்காக தன் தாய் வீடு வந்து அரை மணி நேரம் கூட ஆகவில்லை. கர்ப்பிணி மீனாட்சி தேம்பி தேம்பி அழுக ஆரம்பித்தவுடன் பார்த்தவர்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்னடி இது வித்தியாசமா இருக்குது, எதுக்காக இவ அழுகிறா என்று வந்திருந்தவர்களில் வயதில் பெரியவரான வள்ளியாச்சி கேட்டவுடன் தான் மற்றவர்களுக்கும் உரைத்தது. அனைவருக்கும் பதில் சொல்லும் விதமாக மீனாட்சியின் தாய் பொன்னி சற்று புன்னகையுடன் பேச துவங்கினாள். அவளுக்கு மாமியார் பித்து பிடிச்சிருச்சு. பிரசவத்துக்காக அவளை கூட்டு வந்து விட்ட அவங்களோட மாமியார் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்ப போகிறாங்களாம். அவங்க போகக்கூடாது, அவங்களும் இங்கேயே இருக்கட்டும்னு வந்ததுலேருந்து சொல்லிட்டு இருக்கா. அழுகைக்கு காரணமும் அதுதான். அவங்கள வேணும்னா இன்னும் 2 நாள் இருந்துட்டு போக சொல்ல வேண்டியதானே. இது மீண்டும் வள்ளியாச்சி. அவங்க சர்வீஸ் ஓட்டுநரோட கார்ல வந்திருக்காங்க, கூடவே சம்மந்தியும் வந்திருக்காரு. 2 பேரும் அவங்க ஊருக்கு திரும்பி போக வேண்டாமா? இதை கேட்டவுடன் வள்ளியாச்சி ஆமா அதுவும் சரிதான் என்று சொன்னவுடன் யாரும் பேசவில்லை. சற்று நேரம் அமைதி நிலவியது. எல்லாம் சில நொடிகள்தான். மீனாட்சி மீண்டும் அழுகையை பிடித்து கொண்டவுடன் அவளுடைய மாமியார் சாரதா மெல்லிய குரலில் சொன்னார், சம்பிரதாயங்கள்லாம் நாம தான் உருவாக்குறோம். தலைப்பிரசவம் தாய் வீட்டில் தான் பாங்க. மீனாட்சி திருமணமாகி மாலையும் கழுத்தமாக எங்கள் வீட்டில் வந்ததுலேருந்து கடந்த 2 வருஷமாக நான் அவள்கிட்ட ஒரு தாய் மாதிரி தான் நடந்துட்டுருக்கேன். அவளும் என்கிட்ட அளவிட முடியாத பாசம் வச்சிருக்கா. அவளோட பிரசவத்தை சென்னையிலே வச்சுக்கிட்டா போச்சு. அவளோட பெற்றோர்கள் எப்போ வேணாலும் வரட்டும். ஒரு நாள் இருந்துட்டு நாளைக்கு காலையில் நாங்கள் புறப்படுறோம். மீனாட்சியும் எங்களோட வரட்டும். யாரும் ஒன்றும் பதில் சொல்லவில்லை. மீனாட்சி நினைத்ததுதான் நடந்தது. அடுத்த நாள் காலையில் அவள் தன் அன்பு மாமியார் மாமனாருடன் சென்னைக்கே திரும்பிச் சென்றாள். 2 வருடங்களுக்கு முன்பு இதே மீனாட்சி தான் தன் திருமண பேச்சின் போது கல்யாணத்திற்கு பிறகு தங்களை தனி குடித்தனம் வைக்க வேண்டும், மாமியார் உபத்திரவம் எல்லாம் எனக்கு ஆகாது, ஆகவே அவர்கள் எங்களுடன் வந்து தங்கக்கூடாது என்று சொன்னவள். ஆனால் இன்று நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. எப்படி மாறியது? மாற்றம் சுவாரஸ்யமானதுதான். அம்மா, வாங்குற சம்பளம் எல்லாம் சரவணபவனுக்கே போகுது என்று தன் புது மனைவியை பற்றி கலக்கமாக மகன் சொன்னபோது சாரதா கலக்கமின்றி நிதானமாக கேட்டாள், என்னப்பா சொல்ற? அவ வீட்டில் சமையல் செய்கிறதே இல்லைம்மா. காலையில் மத்தியானம் நைட்டுன்னு 3 வேளையுமே ஹோட்டலில் தான் சாப்பாடு. எங்கள் இருவருக்குமே ஆஃபீஸ் இருக்கிற டைமில் மதிய சாப்பாடு கம்பெனி கேண்டீனில் தான். அவ சம்பளத்தை என்ன செய்கிறாப்பா? பேங்க்ல போட்டு வைக்கிறாமா. கேட்டால் நம்ம 2 பேருக்கும் சொந்தமாக வீடு வாங்கணும், அதுக்காகத்தான் இந்த சேமிப்பு அப்படிங்கிறா. நல்ல விஷயம் தானே. வேளா வேலைக்கு வெளியில் ஹோட்டலில் சாப்பிட்டா வீடு விளங்குமாமா? இதை அவகிட்ட கேட்டியாப்பா? கேட்டேம்மா. எனக்கு சமைக்க தெரியாது. படிக்கிற காலத்தில் ஹாஸ்டலில் தங்கி தான் படித்தேன். அதுக்கப்புறம் வேலையில் சேர்ந்த நாள்லேருந்து உங்களை கல்யாணம் முடித்த நாள் வரைக்கும் பிஜியில் தான் நான் தங்கியிருந்தேன். சமையல் செய்கிறதுக்கோ அல்லது சமையலை கற்றுக்கிறதுக்கோ வாய்ப்பே கிடைக்கல அப்படிங்கிறாமா. உண்மைதானேப்பா?
என்னம்மா உண்மைதானேன்னு அவளுக்கு அனுசரணையா பேசுறீங்க? கல்யாணமாகி ஒரு மாசம் தானப்பா ஆகுது, பொறுமையா இரு, கொஞ்ச நாள் போனா சரியாயிடும் என்று சொன்னவள் மேலும் அவனை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தாள். 2 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த நிகழ்வு. அதற்கு பிறகு சண்டை சச்சரவு இல்லாமல் விவாகரத்தில் போய் முட்டிக்கொள்ளாமல் மீனாட்சி சோமசுந்தரத்தின் வாழ்க்கை ஒவ்வொன்றாக எல்லாம் சீராக நடந்ததற்கு சாரதாவின் அணுகுமுறையே காரணம். காஞ்சிபுரத்தில்தான் சாரதா வசிக்கிறார். வீட்டிற்கு பக்கத்திலேயே அவர்களுக்கு சொந்தமான திருமண மண்டபம் பூர்வீக சொத்து. திருமணமாகி வந்த நாளிலிருந்து சாரதா தான் அதை நிர்வகிக்கிறாள். சாரதாவின் கணவருக்கு காஞ்சிபுரம் பட்டு சேலை நெசவு தொழிலில் ஆர்வம் மிகுதியால் அந்த லைனில் வளர்ந்திருக்கும் ஒரு தொழிலதிபர். சோமசுந்தரம் ஒரே மகன். அவனுக்கு திருமணம் செய்து வைக்கத்தான் சாரதா சற்று சிரமப்பட்டாள். நினைத்தபடி பெண் கிடைக்கவில்லை. 2 ஆண்டு தேடுதலுக்கு பிறகு கிடைத்த பெண்ணை திருமணம் செய்து வைத்தார்கள். அப்படி வந்தவள்தான் மீனாட்சி. மகன் மருமகளை பற்றி சொன்ன 2வது நாளே சாரதா அவர்கள் சென்னைக்கு புறப்பட்டு போனாள். மனதை நோகடிக்காமல் மருமகளை எப்படி வழிக்கு கொண்டு வரலாம் என்று யோசித்த சாரதா அதற்கு ஒரு மாஸ்டர் பிளானுடன் சென்னைக்கு புறப்பட்டு சென்றாள். சாரதாவின் தம்பி சென்னை திருவான்மியூரில் பெரிய அளவில் ரியல் எஸ்டேட் பிசினஸ் செய்து கொண்டிருந்தான். அவனிடம் சொல்லி நல்ல இடத்தில் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றை வாங்கி தரும்படி கேட்டிருந்தாள் சாரதா. அவனும் வாருங்கள் உடனே முடித்து தருகிறேன் என்று சொல்லியிருந்தான். திருவான்மியூரில் மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு அருகில் புதிதாக கட்டப்பட்டிருந்த அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தில் நல்ல வீடு ஒன்றும் கிடைத்தது. முதல் மாடியில் வீடு, 2 படுக்கை அறைகள் வசதிகள் கொண்ட கிழக்கு பார்த்த நல்ல வீடு. விலை 60 லட்சம் ரூபாய். மகன் மற்றும் மருமகள் ஆகிய இருவருக்குமே அலுவலகங்கள் அருகில் உள்ள பகுதிகளில்தான். சாரதாவின் மகனுக்குத்தான் சற்று யோசனை. பணம் எப்படி புரட்ட முடியும்? வங்கியில் பாதி கடன் வாங்கினால் மாதம் எவ்வளவு தவணை தொகை செலுத்த வேண்டும், எத்தனை ஆண்டுகளுக்கு செலுத்த வேண்டும் என்பது போன்ற கவலைகள். அதற்கெல்லாம் இம்மி கூட இடம் கொடுக்காமல் சாரதா முழு பணத்தையும் கொடுத்து வீட்டை மகன் பெயருக்கே வாங்கி கொடுத்து விட்டாள். மேலும் கார் ஒன்றை வாங்கி கொள்ளச் சொல்லி அதற்கென தனியாக 8 லட்சம் ரூபாய் பணத்தையும் கொடுத்தாள். எல்லாவற்றிற்கும் முத்தாய்ப்பு வைத்தது போல கல்யாணத்தின் போது மீனாட்சியின் பெற்றோர்கள் கொடுத்திருந்த 6 லட்சம் ரூபாய் பணத்தை மீனாட்சியிடம் கொடுத்து உன் பெயரில் வங்கியில் போட்டு வைத்துக்கொள் என்று சொல்லி கொடுத்து விட்டாள். ஒரே ஓவரில் 6 சிக்சர்கள் என்று சாரதா அவர்கள் அடித்த ரன்கள் நன்றாக வேலை செய்தன. எல்லாமே இன்ப அதிர்ச்சியாக மீனாட்சியை சாய்த்து விட்டன. இத்தனையும் ஒரே நேரத்தில் நடக்கும் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. எல்லாம் முடிந்து மாமியார் கிளம்பும் சமயத்தில் மீனாட்சி சாரதாவின் காலில் விழுந்து வணங்கியதோடு தேம்பி தேம்பி அழுக ஆரம்பித்து விட்டாள்.
அத்துடன் சொன்னாள், நீங்கள் நல்ல மாமியாராக இருக்கீங்க, அதுபோல் உங்கள் மகனுக்கு நான் நல்ல மனைவியாக என்னால் இருக்க முடியும். ஆனால் எனக்கு சமைக்க மட்டும் தெரியாது. நான் 2 மாதம் லீவு போட்டுட்டு காஞ்சிபுரத்துக்கு உங்கள் வீட்டுக்கு வர்றேன். நீங்கள் தான் எனக்கு பயிற்சி கொடுக்கணும். இதைத்தான் சாரதா ஆச்சி எதிர்பார்த்திருந்தாள். நீ லீவு போட்டு சிரமப்பட வேண்டாம், நானே அடுத்த வாரத்திலிருந்து மாசத்துல 15 நாட்கள் அப்படிங்கிற கணக்கில் உங்களோட வந்து தங்கி உங்கள் 2 பேருக்கும் சமையல் சொல்லித்தரேன். 2 பேருக்குமா? அதில் என்ன தவறு? என் மகனுக்கும் சமையல் தெரிஞ்சிருக்கிறது நல்லது தானே. இந்த பதிலில்தான் மீனாட்சி கிளீன் போல்ட் ஆகிவிட்டாள். சாரதாவை அவளுக்கு மிகவும் பிடித்து போய்விட்டது. இருக்காதா பின்ன? எந்த தாய்க்காவது இப்படி ஒரு சிந்தனை மற்றும் செயல் இருக்குமா? சாரதா சொன்னபடி வந்திருந்து இருவருக்கும் சமையலில் பயிற்சி கொடுத்தாள். சாரதாவிற்கு செட்டிநாடு சமையலும் அத்துடன் ஐயர் வீட்டு சமையலும் நன்றாக தெரியும். தங்களுடைய கல்யாண மண்டபத்திற்கு தொடர்ந்து வரும் சமையல் கலைஞர்கள் மூலம் அதையும் கற்றுக்கொண்டிருந்தார். ரசம், கூட்டு, மோர்க்குழம்பு, அவியல், சாம்பார் என்று ஐயர் வீட்டு ஐட்டங்களெல்லாம் அசத்தலாக இருக்கும். ரசம் வைத்தாள் என்றால் ரசம் ஒன்றே போதும், இலையை விட்டு எழுந்திருக்க மனம் வராது. மீனாட்சி குறிப்பு எடுக்க முயன்றபோது சாரதா வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள். சமையல் குறிப்புகள் மொத்தத்தையும் சுமார் 500 குறிப்புகள் இருக்கும். கம்ப்யூட்டரில் நீட்டாக வேர்ட்பாடில் தட்டச்சு செய்து வைத்திருந்ததை அப்படியே பென்டிரைவில் காப்பி செய்து கொண்டு வந்து மருமகள் வீட்டில் வைத்திருந்த லேப்டாப்பில் போட்டு கொடுத்து விட்டாள். அப்போதுதான் மீனாட்சிக்கு தன் மாமியார் சகலகலா வள்ளி என்பது தெரிந்தது. கணினியில் சாரதாவுக்கு இருந்த அபார ஞானம் வியப்பூட்டுவதாக இருந்தது. போட்டோஷாப், கோரல் டிரா என்று அவர்கள் உருவாக்கி வைத்திருந்த பட்டுச் சேலைகளுக்கான டிசைன்களை எல்லாம் பார்த்தவுடன் மீனாட்சி அசந்தே போய்விட்டாள். அவர்கள் தன்னுடன் இருந்தால் பரவாயில்லை என்ற எண்ணம் தோன்ற ஆரம்பித்து விட்டது. 6 மாத பயிற்சியில் மீனாட்சியும் அவள் கணவன் சோமசுந்தரமும் சமையலில் எக்ஸ்பர்ட் ஆகிவிட்டார்கள். போட்டி போட்டுக்கொண்டு ஆளுக்கு ஒரு நாள் சமைக்க ஆரம்பித்தார்கள். கருணைக்கிழங்கு கெட்டி குழம்பு, தக்காளி ரசம், பீன்ஸ் உசிலி என்று எல்லாம் கலக்கலாக செய்தார்கள். ஒரு நாள் காஞ்சிபுரம் கோயிலுக்கு குடும்பமாக சென்றிருந்த போது கோயிலின் தலைமை குருக்கள் கேட்டபோது தன் மருமகள் பின்னால் வந்து நிற்பது தெரியாமல் சாரதாவும் தலைமை குருக்களும் பேசத் தொடங்கினர். என்ன சாரதா ஆச்சி, உங்க மருமக எப்படி இருக்கா? அவளுக்கு என்ன, தேவதை நல்லா இருக்கா. என்ன ஆச்சி சொல்றீங்க? வரும் மருமகள் தேவதையாக இருப்பதோ அல்லது பிசாசாக இருப்பதோ நாம் அவளை நடத்தும் விதத்திலும் அவள் அதை புரிந்து கொள்ளும் விதத்திலும் தான் இருக்கிறது. நான் அவளை எங்கள் வீட்டுக்கு வந்த தேவதையாக நடத்துகிறேன். அவளும் அதி உன்னத தேவதையாக நடந்து கொள்கிறாள். கேட்பதற்கே சந்தோஷமாக இருக்கிறது ஆச்சி என்று சொன்னவர் கோயிலின் பிரசாதங்களை கொண்டு வரச் சென்றார். நான் எவ்வளவு கொடுத்து வைத்தவள் என்று எண்ணிய மீனாட்சி கிறக்கத்தில் அப்படியே பின்னால் இருந்த பெரிய தூணில் அருகில் சாய்ந்து அமர்ந்து விட்டாள். மீனாட்சிக்கு மாமியார் பித்து பிடித்தது இப்படித்தான். உறவுகளின் மேன்மை ஒருவருக்கொருவர் நடந்து கொள்வதிலும் புரிந்து கொள்வதிலும் பரஸ்பரம் அன்பை செலுத்துவதிலும் தான் இருக்கிறது. அப்படி ஒவ்வொரு குடும்பத்திலும் நடந்தால் பிரச்சனைதான் ஏது, பிரிவுதான் ஏது, விவாகரத்து தான் ஏது?